எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியை பற்றியும் தடுப்பூசிகளை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஒரு முறை பூனாவில் குழந்தையை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். அந்த குழந்தைக்கு பிறந்ததிலிருந்தே கை கால்கள் அசைவுகள் இல்லை. இப்போ பிறந்த 30 நாள் கழித்து, பிறந்ததிலிருந்து பிறந்த 30 நாள் கழித்து கை கால் அசைவுகள் நின்றுவிட்டன. என்னவென்றால் அவர்களுக்கு ஒரு தடுப்பூசி போட்டார்கள். தடுப்பூசி போட்ட உடனே அவர்களது குழந்தைக்கு வலிப்பு வர ஆரம்பித்து விட்டது. வலிப்பு மட்டுமல்ல, அந்த குழந்தைய வளர்ச்சியும் தடைபட்டது. அந்த குழந்தையினால் சரியாக கை கால்கள் அசைக்க முடியாது, கண்ணை கூட திருப்பி பார்க்க முடியாது. ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை தடுப்பூசி போட்ட அடுத்த நாளிலே ஆரம்பித்து விட்டது. இந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக நான் ஹோமியோபதியின் ரிப்பர்ட்ரி JT Kent எழுதிய ரிப்பர்ட்ரியை புரட்டி பார்க்கும் பொழுது ஓரிடத்தில் சிறிதாக எழுதியிருந்தது, எபிலெப்சி டியூ டு வேக்சின் என்று எழுதியிருந்தது. அதாவது வலிப்பு நோய், தடுப்பூசியினால் வரும் வலிப்பு நோய் என்று எழுதியிருந்தது. அந்த மருந்தினை கொடுத்து அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற ஆரம்பித்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு பெற்றோர்கள் என்னை தொடர்பு கொள்வதை நிறுத்தி கொண்டார்கள். ஏன் என்று தெரியவில்லை. அந்த புஸ்தகம் கடைசியாக திருத்தி பதிப்பிக்கப்பட்டது 1945களில் இருக்கலாம், 40களில் இருக்கலாம். அதற்கு பின்பு அந்த புஸ்தகத்தில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. ஏனென்றால் மிஸ்டர் JT Kent அவர்கள் இறந்திருக்கலாம். அது மிக பழைய புஸ்தகம். இருந்து என்ன தெரிகிறது என்றால் 1945இலிருந்தே தடுப்பூசி போடுவதால் குழந்தைகளுக்கு வலிப்பு வரும் என்று அறிந்திருக்கிறார்கள், தெரிந்திருக்கிறது. அதற்கு மருந்தும் ஹோமியோபதியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையிலும் அலோபதி மருத்துவர்கள் அந்த குழந்தைக்கு அது தடுப்பூசி போடுவதை நிறுத்துவதில்லை. அமெரிக்கா நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு தகவல் கூறுகிறேன். அங்கு பிறந்த குழந்தையிலிருந்து 18 வயது வரும் வரை ஒருவனுக்கு ஒரு குழந்தைக்கு 51 விதமான தடுப்பூசிகள் போடுகிறார்கள். இது ஒரு தகவல். இது நீங்கள் இணையதளத்தை தேடி பார்த்து கொள்ளலாம். இன்னொரு தகவலும் இருக்கிறது. இதுவும் இணையதளத்தில் தேடி எடுக்கப்பட்ட தகவல். அமெரிக்காவில் 28 பேரில் ஒருவருக்கு காக்கா வலிப்பு நோய் இருக்கிறது. இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது தடுப்பூசி போட்டால் வலிப்பு வரும் என்பது இது மருத்துவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் எவ்வளவு மருத்துவர்கள் பெற்றோர்களுக்கு இதை பற்றி எடுத்துச் சொல்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இன்னொன்று உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஒருவருடைய வீட்டில் 3 பெண் குழந்தைகள். முதல் 2 குழந்தைகளுக்கு எல்லா வித தடுப்பூசியும் போடப்பட்டது. கடைசி பெண் குழந்தைக்கு எந்த வித தடுப்பூசியும் போடவில்லை. இப்போது அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியோர்களாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 45 வயசிலிருந்து 35, 30, 36 வயசு வரை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இதில் முதல் 2 குழந்தைகளுக்கு உடலில் பலவித நோய்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த மூன்றாவது குழந்தைக்கு உடலில் எந்தவித நோயும் இல்லை, மிகவும் திடகாத்திரமாக இருக்கிறார்கள். இதிலிருந்து தெரிந்து கொள்ள தடுப்பூசி போடுவதால் எதுவாக பலன் இருக்கிறதா இல்லையா என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.